நாம் ஊருக்கு ஊறு விளைவிக்க கூடாது. நாம் ஊருக்கு ஊறு விளைவிக்க கூடாது. ஊருக்கு ஊறு விளைவிப்போரை உறவுகள் கூட தேடாது. நாம் ஊருக்கு ஊறு விளைவிக்க கூடாது. ஊருக்கு ஊறு விளைவிப்போரை உறவுகள் கூட தேடாது. கடவுள் நமக்கு கொடுத்தது போதும். கடவுள் நமக்கு கொடுத்தது போதும். நான் அடுத்தவரை கெடுப்பது பாவம். நம் ஒற்றுமையில்தான் இருக்கிறது ஊரின் பலம். நம் ஒற்றுமையில்தான் இருக்கிறது ஊரின் பலம். ஆறு குளத்தில்தான் இருக்கிறது ஊரின் பலம். நம் ஒற்றுமையில்தான் இருக்கிறது ஊரின் பலம். ஆறு குளத்தில்தான் இருக்கிறது ஊரின் பலம். ஆறு குளங்களை கற்பழிக்கிறது நாம் போடும் குப்பை. ஆறு குளங்களை கற்பழிக்கிறது நாம் போடும் குப்பை. எந்த காலத்திலும் செய்யக்கூடாது நாம் அந்த தப்பை. ஆறு குளங்களை கற்பழிக்கிறது நாம் போடும் குப்பை. எந்த காலத்திலும் செய்யக்கூடாது நாம் அந்த தப்பை. நம் எல்லோர் மனதிலும் ஊறிப்போய் கிடக்கிறது ஊராசை. நம் எல்லோர் மனதிலும் ஊறிப்போய் கிடக்கிறது ஊராசை. சிலரை ஊரை விட்டே துரத்தி விட்டது நம் பேராசை. நம் எல்லோர் மனதிலும் ஊறிப்போய் கிடக்கிறது ஊராசை. சிலரை ஊரை விட்டே துரத்தி விட்டது நம் பேராசை. நம் ஊரில் எல்லோருக்கும் ஒரு இல்லம் வேண்டும். நம் ஊரில் எல்லோருக்கும் ஒரு இல்லம் வேண்டும். இல்லாருக்கு இல்லம் தர உள்ளோருக்கு நல்ல உள்ளம் வேண்டும். நம் ஊரில் எல்லோருக்கும் ஒரு இல்லம் வேண்டும். இல்லாருக்கு இல்லம் தர உள்ளோருக்கு நல்ல உள்ளம் வேண்டும். இன்று சிலர் தான் பிறந்த ஊரையே மறந்துவிட்டார். இன்று சிலர் தான் பிறந்த ஊரையே மறந்துவிட்டார். இல்லம் இல்லாதவர்கள் பிறந்த ஊரை விட்டே பறந்து விட்டார். இன்று சிலர் தான் பிறந்த ஊரையே மறந்துவிட்டார். இல்லம் இல்லாதவர்கள் பிறந்த ஊரை விட்டே பறந்து விட்டார். நமக்கு சொந்த ஊரிலுள்ள சுதந்திரம் வந்த ஊரில் கிடைக்காது. நமக்கு சொந்த ஊரிலுள்ள சுதந்திரம் வந்த ஊரில் கிடைக்காது. தண்ணீர் இல்லாத ஊரும் யார் கண்ணீரையும் துடைக்காது. இன்று எல்லா ஊரிலும் தூர்வாராமல் நாறிப்போய் கிடக்கிறது ஏரி குளம். இன்று எல்லா ஊரிலும் தூர்வாராமல் நாறிப்போய் கிடக்கிறது ஏரி குளம். அதனால் சேற்றுக்குள் மூழ்கிவிட்டது ஊரின் பலம்.
இன்று எல்லா ஊரிலும் தூர்வாராமல் நாறிப்போய் கிடக்கிறது ஏரிகுளம். அதனால் சேற்றுக்குள் மூழ்கி போய்விட்டது ஊரின் வளம். இன்று பட்டிக்காட்டை குட்டிச் சுவராக்கிவிட்டது தொழில் மாற்றம். இன்று பட்டிக்காட்டை குட்டிச் சுவராக்கிவிட்டது தொழில் மாற்றம். உழவை தொழிலைப் போல களவு போய்விட்டது பட்டி தொட்டிகளில் எழில் தோற்றம். இன்று பட்டிக்காட்டை குட்டிச் சுவராக்கிவிட்டது தொழில் மாற்றம். உழவு தொழிலைப் போல களவு போய்விட்டது பட்டி தொட்டிகளின் எழில் தோற்றம். இன்று சில ஊர்களின் வேர்களையே அழித்துவிட்டது வேலிக்கருவை மரம். இன்று சில ஊர்களின் வேர்களையே அழித்துவிட்டது வேலிக்கருவை மரம். அந்த மரம் உழவனுக்கு தந்தது வேதனை வரம். கள்ளிச்செடிக்கு கொள்ளி வைத்ததும் வேலிக்கருவை மரம்தான். கள்ளிச்செடிக்கு கொள்ளி வைத்ததும் வேலிக்கருவை மரம்தான். ஊருக்கு பஞ்சத்திலே படி போட்டதும் அந்த மரம் செய்த அறந்தான். இன்று உழவு தொழிலுக்கு ஊறு விளைவித்தது வந்தது பார்த்தீனிய செடி. இன்று உழவு தொழிலுக்கு ஊறு விளைவிக்க வந்தது பார்த்தீனிய செடி. அது உழவன் கனவை கலைக்க வந்த வெடி. இன்று உழவு தொழிலுக்கு ஊறு விளைவிக்க வந்துவிட்டது பார்த்தீனிய செடி. அது உழவன் கனவை கலைக்க வந்த வெடி.